Hi friends, welcome to Anjali Family. நம்ம வந்து சந்திச்சு ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. நம்ம பேர் நான் வந்து ஆன்லைனுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ வந்துட்டேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கிறீங்களா? அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னாக்கா, நம்மளுக்கு வந்து யூடியூப்லேருந்து பணம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பணம் வர்றதுக்காக நம்ம வந்து ரொம்ப அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு யார் யார்கிட்ட எல்லாம் என்னென்ன வார்த்தைங்க வாங்கணும், என்னென்ன எல்லாம் பண்ணோம், நிறைய இருக்கு, அதை சொல்ல முடியாது. ஆனால் விடுங்க, அதை பற்றி என்ன இருக்கு நம்மளுக்கு, அதையெல்லாம் யோசிக்காம நம்ம போகிறத போயினே இருக்கலாம். பின்னாடி பேசுறவங்கள பற்றி நம்ம வந்து கவலையே பட வேணாம். அப்புறம் இப்போ வந்து நிறைய வெயிலுங்க, இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பிப்ரவரி மாசத்துல இருந்தே நிறைய வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஏப்ரல் மாசத்துல இருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய வெயில் வந்து ரொம்ப வயசானவங்க எல்லாம் வந்து நிறைய வெயில் தாங்க முடியாம இருக்காங்க. நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா நிறைய தண்ணியை எடுத்துக்கோங்க, நல்லா நல்லா தண்ணியை குடிங்க. நீர் காயங்களா எடுத்து சாப்பிடுங்க. தர்பூசணி நிறைய வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. அந்த வெள்ளரிக்காய், அந்த நீர் சத்து உள்ள காய்களை நிறைய எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. வீட்டுக்குள்ளவே இருங்க. வயசானவங்க எல்லாம் வீட்டுக்குள்ளவே இருங்க, வெளியில வராதீங்க. ஏன்னா வெயில் அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நான் சொல்றேன். நான் வந்து நிறைய வந்து வீடியோங்களை மாற்றி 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 போட்டேன். நிறைய கவிதை இங்கே போட்டிருக்கிறேன். அப்புறமா எல்லாரோட வீடியோங்களெல்லாம் எடுத்து அதில் வந்து கலந்து இது பண்ணுற மாதிரி அதையெல்லாம் போட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் நிறைய சமையல் வீடியோ தான் நான் நிறைய போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து நம்ம வந்து சமையல் வீடியோ தான். சமையல் போட்டுனே இருந்தேன். ஆனால் எனக்கு வியூஸே வரல, என்னை யார் சப்ஸ்கிரைபும் பண்ணலை, எதுவுமே பண்ணலை யாருமே. நாங்கள் வந்து அப்படியே ரொம்ப வருத்தப்பட்டேன், ரொம்ப வெக்ஸானேன். நம்ம மேலே வருவோமா, நம்ம இதாகுமா, நம்மளுக்கும் பணம் வருமா அப்படின்னாலும் நிறைய யோசித்தேன். ஆனால் வந்து என்ன சொல்கிறது, இது நிறைய இப்போ நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து கவிதைகளும் நல்லா எல்லாருக்குமே விளையாட்டு காட்டுற மாதிரி, நல்லா சிரிக்கிற மாதிரி, நல்லா சிரிப்பு விஷயங்கள் எல்லாம் போட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நிறைய வந்து வியூவர்ஸும் சப்ஸ்கிரைபும் வந்திருக்காங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னையும் பார்த்து என் சேனலையும் பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப நன்றிங்க.
you tube la வந்து பணம் சம்பாதிக்கிறதுன்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைங்க. அதுக்காக வந்து ரொம்ப ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, எனக்கெல்லாம் அப்படியே அழுது இருக்கிறேன் நான். அந்த அளவுக்கெல்லாம் வந்து கஷ்டப்படணுங்க. சும்மாலாம் வந்து you tube ல கொடுப்பாங்க நல்லா கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து கஷ்டப்படணும். நான் வந்து 3 வருஷம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். 3 வருஷமாக வீடியோங்களாக போட்டுட்டு இருந்திருக்கேன். நிறைய வீடியோங்க போட்டிருக்கேன். நான் வந்து எங்கேயாச்சும் வந்து 2000 வீடியோக்கு மேலே நான் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ தான் வந்துட்டு எனக்கு ஒரு 45,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இந்த 3 வருஷத்தில். ஆனால் இந்த 45,000 சப்ஸ்கிரைபர் பிடிக்கிறதுக்கே வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப வந்து எல்லா வீடியோங்களும் வீடியோ வீடியோவாக போடுவேன். என்னது ஒரு நாளைக்கு 5, 6, 10 அந்த மாதிரி வீடியோ வீடியோவாக போடுவேன், போட்டுகிட்டே இருப்பேன். ஆனால் சமையல் போடும்போது மட்டும் வந்து டெய்லி வாரத்தில் ஒரு நாள், டெய்லி 2 நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி தான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து டெய்லி டெய்லி வீடியோ நிறைய நிறைய வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறேன். ஆனால் அது போடும்போது மக்கள் வந்து நிறைய பார்க்குறாங்க. மக்களுக்கு வந்து என்ன ஒரு இது தெரியுங்களா, சந்தோஷமாக தான் பார்க்குறாங்க. ஒரு மாமியார் மாமனார் சண்டை போட்டால் அதை வந்து இன்ட்ரெஸ்டாக பார்க்குறாங்க. அந்த மாதிரி ஒரு மாமியார் மருமகள் சண்டை போட்டால் அது ஒரு இன்ட்ரெஸ்டாக பார்க்குறாங்க. அப்புறம் வந்து அப்பாவும் பொண்ணு wife and husband and wife சண்டை போட்டால் அதை பார்க்குறாங்க. அப்புறமா வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண அதை பார்க்குறாங்க. இந்த மாதிரி வீடியோங்களை தான் லைக் பண்ணி மக்கள் வந்து பார்க்குறாங்க. மக்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிட்டு அவங்களுக்கு வந்து வீடியோங்களை கொடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம வந்து நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வருவாங்க, நம்மளுக்கு லைக்ஸ் வரும், நிறைய வந்து வியூஸ் வருவாங்க. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், ஏது எப்படி பண்ணணும், என்ன பண்ணால் மக்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுட்டு நம்ம வந்து வீடியோவை போடணும். சும்மா எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு கொஞ்ச நாள்லயே வந்து பணம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. சப்போஸ் நிறைய அந்த மாதிரி சம்பாதிக்கிறவங்களும் இருந்திருக்காங்க. டக்குன்னு போட்ட உடனே கடகடான்னு வியூஸை ஓடி கடகடான்னு பணம் சம்பாதிக்க அந்த மாதிரி கூட இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து வரல, ஏன்னு தெரியல. நான் வந்து ஒரு வேளை ஸ்லோவாக இருக்கலாம், என்னுடைய வீடியோ வந்து நான் நிறைய பேருக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றதெல்லாம் இருக்கும் இல்லையா. அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுனால இப்போ வந்து ஓரளவுக்கு நிறைய கவிதைங்க கொடுத்தேன். கவிதை கொடுக்கும்போது மக்களுக்கு வந்து கொஞ்சம் கமெண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஒரு சிரிக்கிற வீடியோங்கள்லாம் எடுத்து போட்டேன், நல்லா காமெடி வீடியோங்கள்லாம் எடுத்து போட்டேன். அதெல்லாம் கொஞ்சம் மக்களுக்கு வந்து நிறைய பிடிச்சிருக்கு. இந்த மாதிரியெல்லாம் போட்டு ரொம்ப அதாவது வந்து எப்படி 3 வருஷத்துல நான் வந்து நிறைய கஷ்டம், நிறைய வந்து எல்லாரும் பேசுவாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் கூட பேசுவாங்க, எல்லாருமே பேசுவாங்க. எப்படி இவங்க போயிட்டு you tube la சம்பாரிச்சிட்டு போறாங்களா, இவங்கெல்லாம் போய் ஒரு யூடியூபரா, இவங்கெல்லாம் போய் you tube la சம்பாரிச்சிட்டு போறாங்களா, சும்மா இது வந்து சும்மா இருக்க முடியாம ஆன்லைன்ல இருக்கணுன்றதுக்காக போட்டுட்டு இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. சரி, நான் அது எல்லாமும் பார்த்து சரி நம்மளும் ஒரு நாளைக்கு வரலாமே அப்படின்னு ஒரு தைரியத்துல பண்ணின்னு இருக்கேன். இன்னமும் பண்ணுவோம், நிறைய இன்னமும் பண்ணலாம். இந்த இவளுக்கு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண உங்க வியூஸ்க்காக நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.